யாழ்ப்பாணம் மீசாலையை பிறப்பிடமாகவும் Italy மிலேனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தேவி சிவஞானம் அவர்கள் 29/3/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான பரமசாமி சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான செல்லையா ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், சிவஞானம் சிவா அவர்களின் அன்பு மனைவியும், தேவிந்த், சிவதர்ஷிகா, சஜிதா ஆகியோரது பாசமிகு தாயாரும், துர்கா அவர்களின் அன்பு மாமியாரும், அகிலாண்டேஸ்வரி ராசாத்தி, மனோரஞ்சிதம் மைனா, கணேசலிங்கம் காந்தன், சண்முகலிங்கம் ரூபன், திருமகள் ஸ்ரீகாந்தலிங்கம் ஸ்ரீகாந்த் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.